நவாக்கரி நாலாவது மந்திரம். ஏற்கனவே நவாக்கரி மந்திரம் நம்ம இதுக்கு முன்னால் வந்து சொல்லி இருக்கிறோம். ஆனால் இப்போ புதிய அடியவர்கள் இணைப்பில் இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் நவாக்கரி மந்திரம் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. கேட்டவங்களுக்கு முழு மந்திரங்களும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க இதை முழுதும் 9 மந்திரங்களும் சொன்ன பிறகு பின் அந்த இதில் வந்து எழுத்துக்களோடு கூடிய இந்த பலனோடு கூடிய மந்திரமாக போட்டு தருவாங்க. இன்னும் இல்லை எங்களுக்கு பூரணமாக தெரியலை அப்படிங்கிறாங்க. சவும் அப்படின்னு சொல்லும்போதே இந்த சவும் உச்சரிப்பை ஹவும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ எத்தனை சவும் வருது, எத்தனை ஹவும் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து தெளிவாக இதில் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே நவாக்கரி மந்திரம் வந்து நம்ம யூடியூப்பில் ஏற்றிருக்கிறோம், அதில் நீங்கள் போய் பாருங்கள். அதுலேருந்து நவாக்கரி மந்திரம் அதில் விளக்கமாக வந்திருக்கு. அதுவும் தவிர்த்து உங்களுக்கு இந்த 9 நாளும் சொல்லி முடித்த பிறகு வேறு புதிய வடிவத்தில் பதிவேற்றம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்போதைக்கு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. தேவையானவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஏற்கனவே இன்றைக்கி 6 பேருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இன்னும் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதில் இதை அனுப்பிச்சு தரேன். இன்றைக்கு 4வது மந்திரம் நவாக்கரி மந்திரத்தில். இந்த மந்திரத்தினால் உண்டான பலன் என்ன அப்படின்னா, சகல வித்தைகளும் நமக்கு வசமாகும், அகப்பகை புறப்பகை இரண்டும் நீங்கும், காமம் வெகுளி மயக்கம் இவைகளுடைய மயக்கத்தை நீக்கி ஞானம் பெறுவதற்கு இம்மந்திரம் பயன்படும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போ 4வது மந்திரம் சொல்கிறேன். ஐம் ஹௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீ க்ரீம் சிவய நம. இதுதான் 4வது மந்திரம். இப்போ நம்ம சொல்லுவோம். ஐம் கௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் சிவய நம. இதில் ஒரே மந்திரம்தான். அந்த ஒரு மந்திரத்தில் 9 அட்சரங்கள் இருக்குது. அதில் அந்த முதல் அட்சரத்தை கடைசியில் தூக்கி போட்டு அடுத்த மந்திரமாக சொல்கிறோம். அந்த ரெண்டாவது மந்திரத்தில் முதல் அட்சரத்தை எடுத்து போட்டு மூன்றாவது மந்திரம் சொல்கிறோம். இப்போ இதில் ஒரு மந்திரம் தானம்மா, இதில் என்ன நமக்கு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த உச்சரிப்பு இருக்குது பாருங்க, அந்த எதை முதல் மந்திரத்தில் க்ளீம் அப்படிங்கக்கூடிய உச்சரிப்பு, அது எந்த 72,000 முடிச்சுக்கள்ல அது எந்த முடிச்சு அவிழ்க்குது அப்படின்னு அதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. இந்த மந்திரங்கள் வந்து வெறும் எழுத்துக்கள் அல்ல, அட்சரங்கள் அல்ல. ஏரொளி சக்கரத்தில் சொன்ன மாதிரி மூல ஆற்றலை மேலெழுப்பி அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கான மந்திர ஆற்றல்கள் இவைகள். அப்போ அந்த மந்திர ஆற்றலை நமக்குள்ள பெற்று தருவதற்கு இந்த கிளீம் முதல்ல உச்சரிச்சோன்னா அந்த உச்சரிப்பு சில நாடி நரம்புகளை அதிர்க்க வைக்கும். அடுத்து ஸ்ரீம் அப்படிங்கக்கூடியதை முதல் எழுத்தா உச்சரிச்சோன்னா அது சில நாடி நரம்புகளை அதிர்விக்கும். இதுக்கு 1 by 1 நான் இங்கே சொல்ல சொல்ல ஒவ்வொரு எந்தெந்த, அதாவது 1வது வகுப்பு பாடம் 2வது வகுப்பு பாடம்னு நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி உங்களுடைய நாடி நரம்புகளை சுத்திகரம் பண்ணி சுத்திகரம் பண்ணி இந்த அதிர்வுகள் உடம்புல உண்டான எல்லா அசுத்தங்களையும் நீக்குவதற்கு இது கருணை பண்ணுகின்றது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த மந்திரங்கள் இந்த காதில் எப்படி ஒலிக்கி தலைக்குள்ளார எப்படி ஒலிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் தலை கடந்து பயணிக்கக்கூடிய பயணத்திற்கும் அந்த பிரம்மரந்திர புலை திறப்பதற்குமான ஒரு கருணையை இது செய்யக்கூடிய மிக வலுவான மந்திரம். அதனால் இதை வந்து நீங்கள் எப்படி சொல்லி நம்மளுடைய பிறவியை வேறு எடுத்துக்கணுமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரே மந்திரத்தில் உண்டானதுதான் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு இடத்துல மாற்றி போட்டு இதை சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் நம்மளோட அடுக்கடுக்காக நம்மளுடைய வினைப்பதிவுகளை நீங்குவதற்கு நம்மளுடைய நாடி நரம்புகளை போய் சென்றடைந்து அதை வலுப்படுத்துவதற்கான மந்திரம். அப்படி வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக புரியும். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு மீதியை பார்ப்போம்.